வணக்கம் நண்பர்களே. ஸோ இரைப்பையில் புண்ணு சரியாகிறதுக்கு எலுமிச்சம்பழம் சாறு சாப்பிடுங்க, சரியாகும். ரத்த கொதிப்பு இருக்குன்னா அகத்திக்கீரை வச்சு சாப்பிடுங்க. இரும்பல், சளி இதுலேருந்து விடுபடணும்னா வெந்தயக்கீரை வச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் உடல் உஷ்ணத்தை குறைக்க கம்மங்களி செய்து சாப்பிடுங்க. கல்லீரலில் நல்லா பலம் பெறும்னா கொய்யாக்காய் தினமும் சாப்பிடுங்க. குடல்ல புண்ணு இருக்குது, அது சரிப்படும், அதுலேருந்து விடுபடணும்னா அகத்திக்கீரை சாப்பிடுங்க. செரிமான பிரச்சனைக்கு வந்து சுண்டக்காய் செய்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்றம் இதை மாதிரி இருந்து விடுபடணும் ஏலக்காய் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனை, சிறுநீரக கடுப்பு இது போல் இருந்தால் அன்னாச்சி பழம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அதுலேருந்து விடுபடலாம். கொலஸ்ட்ரால் குறைக்க தினமும் நம்ம பன்னீர் திராட்சை சாப்பிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை தூய்மையாக்க மற்றும் சுத்தப்படுத்த தேனுடன் இஞ்சி கலந்து.